கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஏசாயா அதிகாரம் ஐம்பத்தி எட்டு வசனம் ஒன்பது. அப்போது நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார். நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார். என்னுடைய பிரச்சனைகள் மாறணும், கவலைகள் மாறணும், என்னுடைய கண்ணீர்கள் மாறணும் என்று நீங்கள் ஏசப்பாவை நோக்கி கூப்பிடும்போது, ஏசப்பா என்னுடைய எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றுங்க என்று கூப்பிடும் பொழுது அவர் உங்களுக்கு மறு உத்தரவு கொடுப்பார். நீங்கள் சத்தமிட்டு கூப்பிடும் பொழுது நான் இருக்கிறேன் உன்னோடு, நீ கவலைப்பட வேண்டாம் என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார். யாரும் கூட இல்லையே என்று கலங்குறீங்களா? கலங்காதீங்க, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். என்னோடு நீர் இருப்பதற்காக ஸ்தோத்திரம் என்று ஒவ்வொரு நாளும் நீங்க சொல்லுங்க. கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைவுகளாம் நிறைவாக்குவார். கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைவுகளெல்லாம் நிறைவாக்குவார். உண்மையாக கூப்பிடுவோரின் உள்ளத்தில் வந்திடுவார். உண்மையாக கூப்பிடுவோரின் உள்ளத்தில் வந்திடுவார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பார்.